பிஸ்மில்லாஹ். விரும்பத்தக்க ஒரு விடயத்தைக் கண்டு வியக்கின்ற போது கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்க செய்ய வேண்டிய பிரார்த்தனை. தன்னிடம் விரும்பத்தக்க ஒன்றை ஒருவர் காண்கின்ற போது அவர் மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹ் என்று கூற வேண்டும். மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியது, இந்த விடயம் அல்லாஹ் நாடியது அல்லது அல்லாஹ் நாடியபடியே இது நடந்திருக்கிறது, அல்லாஹ் நாடியதே நடக்கும், இவ்வாறான அர்த்தங்களை இதற்கு கொடுக்கலாம். லா குவத இல்லா பில்லாஹ், அல்லாஹுவின் மூலமாகவே அன்றி எந்த சக்தியும் கிடையாது. லா குவத, எந்த ஒரு ஆற்றலும் சக்தியும் இல்லை, இல்லா பில்லாஹ், அல்லாஹுவின் உதவியை கொண்டே அன்றி. அல்லாஹ் உதவி செய்தால் மாத்திரமே எந்த ஒன்றையும் எங்களால் செய்ய முடியும். அல்லாஹுவின் உதவி இல்லாமல் எங்களுக்கு எந்த ஒன்றும் கிடைக்கவில்லை. அவன்தான் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அனைத்தையும் தந்திருக்கிறான். இது ஒன்றும் என்னுடைய அல்லது பிறருடைய ஆற்றல் கிடையாது. நாம் பிறரிடம் ஒரு விரும்பத்தக்க ஒன்றை காணும் போது எங்களுக்கு அது மனதுக்கு விருப்பமாக ஆகிவிட்டால் அல்லது அது எங்களுக்கு எங்களை ஆச்சரியத்துக்கு உள்ளாக்கினால் நாம் அவருக்காக அல்லாஹ்விடத்திலே பரக்கா கேட்க வேண்டும். பாரக்கல்லாஹ், பாரக்கல்லாஹு லக, பாரக்கல்லாஹு ஃபீக, அல்லாஹும்ம பாரிக் போன்ற வார்த்தைகளை சொல்லலாம். ஒருவர் தன்னிடம் ஆச்சரியத்தக்க அல்லது விரும்பத்தக்க ஒன்றை பார்க்கின்ற பொழுது அவர் மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லா என்ற வார்த்தையை சொல்ல வேண்டும் என்று சொன்னோம். இது எங்கிருந்து எடுத்தோம் என்றால் அல் குர்ஆனுடைய பதினெட்டாவது அத்தியாயம், அதாவது சூரத்துல் கஹ்ஃப், அதன் முப்பத்து ஒன்பதாவது ஆயாவிலே நீங்கள் பார்க்கலாம். ஒரு முஃமினும் இன்னொரு காபிர் இருவருக்கும் இடையிலே ஒரு சம்பாசனை நடக்கிறது. அல்லாஹ் அதனை குர்ஆனிலே சொல்லி இருக்கின்றான். அதிலே அந்த முஃமின் காபிரை பார்த்து என்ன சொல்கிறார்? ஏனென்றால் அந்த காபிரிடத்திலே தோட்டங்கள் இருக்கின்றன, வசதி இருக்கிறது, அல்லாஹ் அதை கொடுத்திருக்கிறான். நீங்கள் உங்களுடைய தோட்டத்துக்கு நுழைந்த பொழுது இவ்வாறு நீங்கள் சொல்லக்கூடாதா என்று அவர் கேட்கின்றார். மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லா. இதிலிருந்து அறிஞர்கள் ஆரம்ப காலத்திலே வாழ்ந்த சலஃப் அறிஞர்கள் இதனை ஒருவர் தன்னிடம் இருக்கிற ஒன்றை பார்த்து ஆச்சரியப்படுகிற பொழுது, அவருக்கு விருப்பமான ஒன்று தனக்கு இருக்கின்ற பொழுது, அவர் மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா என்று சொல்கிற பொழுது அவருடைய கண் திருஷ்டி அதற்கு ஏற்படாமல் அல்லது பிறருடைய கண் திருஷ்டி அதற்கு ஏற்படாமல் இருப்பதற்கு அது காரணமாக இருக்கும். ஏனென்றால் இங்கே நாம் அல்லாஹுவை சார்ந்து நிற்கிறோம். எங்களுடைய ஆற்றல்களிலிருந்து நாம் தூரமாக விலகி எங்களுக்கு ஆற்றல் இல்லை என்று சொல்கிறோம். அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும் என்று சொல்கிறோம். எனவே இது ஒரு நல்ல வார்த்தை. பெருமையடித்த அந்த காபிரை பார்த்து முஃமினான மனிதன் செய்த உபதேச, நீ அல்லாஹ்விடத்திலே இது அல்லாஹ்வின் ஆற்றல், அல்லாஹ்வின் நாட்டம் என்று சொல்ல வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் இதனை அழித்து விடுவான், அல்லாஹ் அழித்து விடக்கூடும், அழித்து விடலாம் என்று அவர் சொன்ன பொழுது அந்த காபிர் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் உண்மையிலே அல்லாஹு தஆலா அந்த தோட்டங்களை அழித்து விட்டான். பிறகு அந்த காபிர், நான் என் இறைவனுக்கு இணை வைக்காமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கவலைப்பட்டார். அல்லாஹுவின் தண்டனை வந்த பொழுது எவராலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. அதே போன்றுதான் நாம் பிறரிடம் ஆச்சரியத்தக்க ஒரு விடயத்தை பார்க்கிற பொழுது அவருக்காக நாம் துஆ செய்ய வேண்டும் என்கிற வழிகாட்டலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காண்பித்திருக்கிறார்கள். அதுதான் அவருக்கு அல்லாஹ் பரக்கா செய்ய வேண்டும், அருள் வளம் புரிய வேண்டும், அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று துஆ கேட்க வேண்டும். பல சந்தர்ப்பங்களிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்கு பரக்கா வேண்டி துஆ கேட்பதற்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். நாம் பல விடயங்களை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். உணவளித்தவருக்காக நாம் துஆ செய்கிற பொழுதும் பரக்கா வேண்டி அல்லாஹ்விடத்திலே அவருக்காக துஆ செய்கிறோம். திருமணம் முடித்தவரை வாழ்த்துகிற பொழுதும் பாரக்கல்லாஹு லக் என்று சொல்கிறோம். ஒரு குழந்தை பிறந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு பாரக்கல்லாஹ், அல்லாஹ் பரக்கா செய்யட்டும் என்று துஆ செய்திருக்கிறார்கள். நபி தோழர்கள் தங்களுடைய குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டு நபி அவர்களிடத்திலே கொண்டு வருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பரக்கா வேண்டி துஆ செய்வார்கள், தஹ்னீக் செய்வார்கள். பேரிச்சம்பழத்தை எடுத்து மென்று அந்த குழந்தையின் வாயிலே வைப்பார்கள். அதே போன்றுதான் நாம் ஒருவரிடத்திலே நல்லோர் விடயத்தை பார்க்கின்ற பொழுது அவருக்கு பாரக்கல்லா போன்ற வார்த்தைகளை சொல்லி பரக்கா வேண்டி துஆ செய்ய வேண்டும். ஏன் தெரியுமா? இவ்வாறு நாம் செய்யாவிட்டால் எங்களுடைய கண் திருஷ்டி அவரை தாக்கலாம். அது எங்களுடைய குழந்தையாக இருக்கலாம், எங்களுடைய பெற்றோராக இருக்கலாம், எங்களுடைய கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது எங்களுக்கு நெருக்கமானவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நாங்கள் விரும்புகின்றவர்களாக இருக்கலாம், பிரச்சனையே இல்லை. நாங்கள் வெறுக்கின்றவர்களாகவும் இருக்கலாம்.
ஒரு நல்ல விடயத்தை அவரிடத்திலே நாம் பார்க்கிற பொழுது அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் அது அவருடைய அறிவாற்றலாக இருக்கலாம், பொருளாதார வசதியாக இருக்கலாம், அழகாக இருக்கலாம், எந்த ஒரு நல்ல விடயமாகவும் இருக்கலாம். எமது கண் திருஷ்டியின் மூலமாக அவருக்கு தாக்கம் ஏற்பட்டால் நாம் பாவிகளாக மாறுவோம். நாம் அல்லாஹ்விடத்திலே குற்றம் பிடிக்கப்படுவோம். கண் திருஷ்டியால் எப்படி ஏதும் இன்னொருவருக்கு பாதிப்பு நடக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக நடக்கும். இது நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹான ஹதீஸ்களிலே மிக திட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சஹீஹான ஹதீஸ், ஆமிர் பின் ரபிஆ என்கின்ற நபித்தோழர் சஹ்ல் இப்னு ஹுனைஃப் என்கின்ற நபித்தோழரை பக்கத்தினால் நடந்து செல்கிறார். அவர் குளித்துக் கொண்டிருக்கிறார். ஆமிர் பின் ரபிஆ சஹல் இப்னு ஹுனைஃபை பார்த்து என்ன சொல்கிறார் தெரியுமா? இன்றைய தினம் நான் பார்ப்பதை போன்று எந்த ஒரு குமரி பெண்ணுடைய தோலை கூட நான் பார்த்ததில்லை என்று சஹல் இப்னு ஹுனைஃபை பார்த்து சொல்கிறார். அதாவது சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்களுடைய உடல் அழகாக இருக்கிறது. உடனேயே சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்கள் கீழே விழுந்து விட்டார்கள். ஆமிர் இப்னு ரபியாவுடைய கண் திருஷ்டி சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்களை தாக்கிவிட்டது. இங்கே ஆமிர் இப்னு ரபியா பொறாமையின் காரணமாகத்தான் இவ்வாறு சொன்னாரா என்று கேட்டால் இது அதற்கு இந்த ஹதீஸிலே ஆதாரம் இல்லை. கண் திருஷ்டி வருவதற்கு பொறாமை கட்டாயம் இருக்க வேண்டும் என்பது அல்ல. ஒருவர் பொறாமை இல்லாமல் கூட தன்னை கண்ணாடியில் பார்க்கிற பொழுது கூட தனக்கு தானே கண் திருஷ்டி ஏற்படுத்திக் கொள்ளலாம். அல்லது தன்னுடைய அழகான குழந்தையை அவர் பார்க்கிற பொழுது கூட, அல்லது அந்த அழகான குழந்தையின் விளையாட்டை, மழலை மொழியை, அல்லது அந்த குழந்தையிடம் இருக்கக்கூடிய தான் விரும்புகிற தான் நேசிக்கின்ற அந்த குழந்தையிடம் இருக்கிற ஒரு நல்ல விடயத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிற பொழுது கூட கண் திருஷ்டி ஏற்படலாம். எனவே தனக்கு விருப்பமானவர்கள் விடயத்திலும் கூட அவ்வாறு ஏற்படலாம். ஆமிர் இப்னு ரபியாவிலே நாம் நல்ல நம்பிக்கை வேண்டும். அவர் சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்களை பார்த்து பொறாமைப்படவில்லை என்றுதான் நாம் நினைக்கிறோம் என்றால் அவர் ஒரு மூமின். மூமினை பற்றி நாம் நல்லெண்ணம் தான் வைக்க வேண்டும். சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்களை பார்த்து அவருடைய உடல் அமைப்பை பார்த்து அவருக்கு ஆச்சரியம் வருகிறது, அவ்வளவுதான். ஆனால் அந்த ஆச்சரியம் அந்த இடத்தில் அவர் பாரக்கல்லா என்று சொல்லாதன் காரணமாக கீழே விழுகிறார். அது நான் சொல்லவில்லை, நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? நபி அவர்களிடத்திலே இந்த முறைப்பாடு வருகிறது. சஹல் இப்னு ஹுனைஃப் அப்படியே வீழ்ந்து விட்டார், அவரை நீங்கள் பாருங்கள், ஏதாவது செய்யுங்கள் என்று நபி அவர்களிடத்திலே வந்த பொழுது நபி அவர்கள் நீங்கள் யாரை சந்தேகிக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். எனவே கண் திருஷ்டியின் மூலமாக யார் அவரை தாக்கியதாக நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்போது அவர்கள் ஆமிர் இப்னு ரபியா என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே கண்டிக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? அலாம யக்துலு அஹதுக்கும் அஹாஹு இதா ரஆ அஹதுக்கும் மின் அஹீஹி மா யுஅஜிபு. ஏன் உங்களில் ஒருவர் தனது சகோதரனை கொலை செய்கிறார்? பாருங்கள், கண் திருஷ்டியால் கொலை கூட ஏற்படலாம். ஒருவருக்கு ஆக்சிடென்ட் போன்ற பாதிப்புகள் வந்து அவர் மரணத்துக்கு உள்ளாகலாம், ஒருவருடைய கண் திருஷ்டி இன்னொருவரை தாக்கியதனால். நபி அவர்கள் இதை கண்டிக்கிறார்கள். எனவே கண் திருஷ்டியால் நீங்கள் மற்றவரை கொலை செய்யக்கூடாது, மற்றவரை பாதிக்க கூடாது. அலாம யக்துலு அஹதுக்கும் அஹா, ஏன் உங்களில் ஒருவர் தனது சகோதரனை கொலை செய்கிறார்? எதற்காக? இதா ரஆ அஹதுக்கும் மின் அஹீஹி மா யுஅஜிபு, உங்களில் ஒருவர் தன்னுடைய சகோதரனிடம் அவருக்கு ஆச்சரியமான ஒரு விடயத்தை பார்த்தால் ஃபல்யதுஉ லஹு பில் பரக்கா, அவருக்கு பரக்கா வேண்டி அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே ஒரு வழிகாட்டலை கொடுக்கின்றார்கள். பிறகு என்ன செய்கிறார்கள்? தண்ணீர் கொண்டு வருமாறு சொல்கிறார்கள். தண்ணீர் கொண்டு வரப்படுகிறது. ஆமிர் இப்னு ரபியாவுக்கு அந்த தண்ணீரிலிருந்து உது செய்யுமாறு சொல்கிறார்கள். அவர் உது செய்கிறார். அவருடைய முகத்தையும் இரு கைகளையும் முழங்கை வரையிலே கழுவுகின்றார். அதே போன்று அவருடைய முட்டுக்கால்களையும் கழுவுகின்றார். தன்னுடைய வேஷ்டிக்கு உள்ளே இருக்கின்ற பகுதியையும் கழுவுகின்றார். பிறகு அந்த தண்ணீரை எடுத்து சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்கள் மீது ஊற்றப்படுகிறது. பிறகு அவர் நல்ல நிலைக்கு வருகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே இரண்டு வழிமுறைகளை எங்களுக்கு காண்பித்திருக்கிறார்கள். கண் திருஷ்டி ஏற்பட்டதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்பதை வழிகாட்டியிருக்கிறார்கள். ஏற்படுவதற்கு முன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள். முன்னால் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் ஆச்சரியமான ஒரு விடயத்தை கண்டால் மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நாங்கள் குற்றவாளியாகுவோம் என்பதனால் அவருக்காக நாங்கள் பரக்கா வேண்டி துஆ செய்ய வேண்டும். அதே போன்று அதற்கு பிறகு பாதிப்பு ஏற்பட்டதற்கு பிறகு ஒருவரிடத்திலே உதவு செய்து எடுத்து அவரிடத்திலே அவருடைய உடல் உறுப்புகளை கழுவி எடுத்து அதனால் கண் திருஷ்டி ஏற்பட்டவரை கழுவும் பொழுது அதிலிருந்து அவர் குணமடைவார். வேறு ஹதீஸ்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. அறிவிப்பாளர்களில் எந்த கோளாறும் குறையும் இல்லை.
புகாரி முஸ்லிம்லே வரக்கூடிய ஒரு ஹதீதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கண் திருஷ்டியிலிருந்து ஓதி பார்க்க வேண்டுமாறு கேட்டுக்கொண்டார்கள் என்று சொல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கண் திருஷ்டிக்கும் ஏற்படாமல் ருக்கியா செய்வதற்கு அல்லது ஏற்பட்டதற்கு பிறகு ருக்கியா செய்வதற்கு நபி அவர்கள் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள், எனக்கு சொன்னார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கிறது, சஹீஹ் புகாரியில இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்று சஹீஹ் முஸ்லிம்லே நபி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் இருக்கிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல் ஐனு ஹக், கண் திருஷ்டி என்பது உண்மையானது, கண் திருஷ்டியினால் பாதிப்பு ஏற்படும். வலவ் கான ஷைஉன் சாபகல் கதர் லசபகத்ஹுல் ஐன், ஏதாவது ஒன்று விதியை முந்திவிடும் என்றால் கண் திருஷ்டி முந்திவிடும். அதாவது விதியை எதுவும் முந்தாது, விதியின் அடிப்படையிலே தான் நடக்கும். ஆனால் கண் திருஷ்டியின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. விதியையே முந்துவதாக இருந்தால் இதுதான் முந்துவிடும் என்று நபி அவர்கள் சொல்கிறார். எதுவும் முந்தாது, முந்தினால் இதுதான் முந்தும், ஆனால் முந்துவதில்லை என்று அல்லாஹுடைய கதா கதிர் அடிப்படையிலே தான் எல்லாமே நடைபெறும். தொடர்ந்து நபி அவர்கள் அதே ஹதீஸிலே சொல்கிறார்கள், வஇது துசில்தும் ஃபக்ஸிலு, உங்களிடத்திலே கழுவி தருமாறு கேட்கப்பட்டால் நீங்கள் கழுவி கொடுங்கள். அதாவது சஹல் இப்னு ஹுனைஃப் அவர்களுடைய ஹதீஸிலே ஆமிர் இப்னு ரபியா இடத்திலே நீங்கள் உது செய்து தாருங்கள், உங்கள் உறுப்புகளை கழுவி தாருங்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் கழுவி கொடுத்தார்கள். அதே போன்றுதான் இந்த ஹதீஸில் நபி அவர்கள் சொல்கிறார்கள், உங்களிடத்திலே கழுவி தருமாறு கேட்கப்பட்டால் நீங்கள் கழுவி கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே என்னால் எப்படி கண் திருஷ்டி ஏற்படும் என்று ஒருவர் கேட்க முடியாது. அப்படி உங்களிடத்தில் யாராவது கேட்கின்ற பொழுது நீங்கள் அதை மறுக்காமல் கொடுக்க வேண்டும் என்றும் நபி அவர்கள் வழிகாட்டியிருக்கிறார்கள். கண் திருஷ்டி என்பது அல்லாஹுவின் நாட்டத்தினால் தான் நடக்கிறது. ஒருவர் ஒருவரை கொலை செய்தால் எப்படி அது அவரை தாக்குகிறதோ அதே போன்று ஒருவருடைய பார்வை இன்னொருவரை தாக்கும் என்று அல்லாஹுவின் வஹி அறிவிக்கப்படுகிற அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அது எப்படி தாக்குகிறது என்பது எங்களுக்கு தெரியாது. அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே தாக்கும். எப்படி ஒருவரை இன்னொருவர் தாக்குகிற பொழுது இந்த உலகத்திலே ஒரு ஆயுதத்தினால் தாக்கினால் இன்னொருவருக்கு பாதிப்பு ஏற்படுகிறதோ அல்லாஹுடைய நாட்டத்தினால் அதே போன்றுதான் இங்கேயும் பாதிப்பு ஏற்படுகிறது. இது மறைவான உலகத்திலே நடக்கக்கூடிய ஒரு விடயம். நபி அவர்கள் வஹியின் மூலமாக எங்களுக்கு அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை நாங்கள் நம்புகிறோம். எப்படி ஒருவர் இன்னொருவரை கொலை செய்ய நினைத்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் அவரை கொலை செய்ய முடியாதோ அதே போன்றுதான் கண் திருஷ்டி மூலமாக ஒருவர் இன்னொருவரை தாக்க நினைத்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் தாக்க முடியாது.
அஸ்மா பின் உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியாக இருந்தார்கள். பின்னர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பின்னர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவியாக இருந்திருக்கிறார்கள். அஸ்மா பின் உமைஸ் அவர்களிடத்திலே ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிள்ளைகள் இருந்தார்கள். நபி அவர்கள் அஸ்மா பின் உமைஸ் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், என்னுடைய சகோதரன் பிள்ளைகள் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பிள்ளைகள் ஏன் மெலிந்திருக்கிறார்கள், ஒல்லியாக இருக்கிறார்கள்? அதற்கு அவர்களுக்கு அவசரமாக கண் திருஷ்டி ஏற்படுகிறது என்று அந்த பெண்மணி சொன்ன பொழுது நபி அவர்கள் ஓதி பார்ப்பதற்கு வழிகாட்டினார்கள். ஓ எதனை ஓதி பார்க்கலாம், இதனை ஓதி பார்க்கலாமா என்று அந்த பெண் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்துவிட்டு அனுமதி கொடுத்தார்கள். எனவே ஷிர்க் இல்லாத விடயங்களை ஓதி பார்ப்பதற்கு நாம் பயன்படுத்தலாம். அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்திக்கின்ற விடயங்கள், குர்ஆனுடைய ஆயாக்கள் ருக்கியா செய்வதற்கு, ஓதி பார்ப்பதற்கு நாம் பயன்படுத்தலாம். நபி அவர்கள் இந்த பெண்மணிக்கு அனுமதி கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத், திர்மிதி போன்ற பல கிரந்தங்களிலே இடம்பெற்றிருக்கிறது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி இருக்கிறது, பலமான செய்தி, மிக பலமான செய்தி. அதிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? கான யு'மருல் ஆயினு ஃபயதவத்தஉ தும்ம யக்தஸிலு மின்ஹுல் முஈன் மஈன். கண் திருஷ்டியை ஏற்படுத்தியவர், கண்ணோர் கண்ணேற்பட்டவர் இடத்திலே உது செய்து தருமாறு வேண்டப்படும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவர்களுடைய காலத்திலே நடந்த விடயங்களை சொல்கிறார்கள். ஒருவர் இன்னொருவருக்கு கண் திருஷ்டியின் மூலமாக தாக்கினால் தாக்கியவரிடத்திலே உது செய்து தருமாறு கேட்கப்படும். சும்ம யக்தஸிலு மின்ஹுல் மஈன். பிறகு யார் கண் திருஷ்டிக்கு உள்ளானாரோ அவர் அதிலிருந்து குளித்துக் கொள்வார். இது நபி அவர்களுடைய காலத்திலே நடந்தது. சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸ். வாதி ரஹிமவுல்லா அவர்கள் இந்த இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய செய்தியை சஹீஹுன் அலா ஷர்த்தி ஷேഖைன், புகாரி முஸ்லிம் அவர்கள் இமாம்களுடைய நிபந்தனையின் அடிப்படையில் சஹீஹான ஹதீஸ் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாரக்கல்லா என்று சொல்லாதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்பட்டார்கள் என்று அந்த ஹதீஸிலே வருகிறது. சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்திலே வரக்கூடிய அந்த செய்தியிலே கண் திருஷ்டிக்கு பாதிப்பு இருக்கிறது என்பதுதான் சலஃபு சாலிஹீன்களுடைய, சஹாபாக்களுடைய, அவர்களுக்கு பின்னால் வந்த தாபியங்கள், தப தாபியங்கள், சஹாபாக்களுடைய வழியிலே நடந்த குர்ஆன் ஹதீஸை விளங்கியவர்களுடைய நிலைப்பாடு. பின்னால் வந்தவர்கள் முஅ்தஸிலாக்கள் போன்றவர்கள் கண் திருஷ்டிக்கு பாதிப்பு இல்லை என்று மறுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய புத்தியை பயன்படுத்தி ஹதீஸ்களை அவர்கள் மறுப்பார்கள். எனவே அவர்களை நாம் பின்பற்றக்கூடாது. வஹீன் மூலமாக நபி அவர்கள் இதனை எங்களுக்கு உறுதி செய்திருக்கிறார்கள். அதனை நாங்கள் நம்ப வேண்டியதுதான்.
நிதர்சனமாகும். அதனை நாம் நிறைய பார்க்கிறோம். இன்றைய காலத்திலும் பகுத்தறிவை வைத்து அல்லாஹுவின் வஹியை மறுக்கின்றவர்களை பார்க்கிறோம். நபி அவர்களின் உறுதி செய்யப்பட்ட மறுக்கவே முடியாத பல வழிகளில் வந்த பல நிகழ்வுகளில் வந்த இது போன்ற ஹதீத்களை மறுக்கின்ற வழிகேடர்களை பார்க்கிறோம். எனவே நாம் அவர்களை கண்டு ஏமாந்து விடக்கூடாது. ஷைத்தான்களுக்கென்று ஒரு உலகம் இருக்கிறது. சூனியம் என்கிற ஒரு கலை இருக்கிறது. சூனியக்காரர்கள் என்பவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் சைத்தான்களோடு தொடர்புபடுகிறார்கள். இது போன்ற விடயங்களை குர்ஆன் ஹதீஸிலிருந்து நாம் உறுதிப்படுத்த முடியும். நடைமுறையிலும் நாம் பார்க்கிறோம். ஓதி பார்த்தல் என்கிற ஒரு கலையும் இருக்கிறது. நோய்வாய்ப்படுகிற பொழுது, ஷைத்தானுடைய தாக்கங்கள் ஏற்படுகிற பொழுது, சைத்தான் எப்படி மனிதனை வழிகெடுக்கிறானோ அதே போன்று மனித சில மனிதர்களுக்கு சில பாதிப்புகளையும் சைத்தான் ஏற்படுத்துகிறான். அந்த பாதிப்பு மூலமாக அந்த மனிதன் ஷைத்தானுக்கு விருப்பமான சூனியக்காரர்களிடத்திலே சாத்திரக்காரர்களிடத்திலே சென்று ஷிர்கான விடயங்களை செய்கிறார்கள். ருக்கியா என்கின்ற மார்க்கம் கற்றுத்தந்திருக்கக்கூடிய விடயம் எங்களை ஷிர்கான விடயங்களிலிருந்து பாதுகாக்கிறது. எனவே ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பதற்கு பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ கேட்க வேண்டும். குல் சூறாக்களை ஓதலாம். நபி அவர்கள் கற்றுத்தந்த பல துஆக்களை ஓதலாம். நாம் திக்ர் செய்கிற பொழுது ஷைத்தான் எங்களிடமிருந்து விரண்டோடுகிறான் என்பதை நாம் ஏற்கனவே பல முறை பார்த்திருக்கிறோம். அதற்கு நிறைய ஹதீத்கள் இருக்கின்றன. ஆயத்துல் குர்சி நாம் ஓதலாம். சூரத்துல் பக்ராவுடைய இறுதி ஆயாக்களை நாம் ஓதலாம். ருக்கியாவாக எது ஷிர்காக இல்லையோ அப்படியான ஆயாக்களை அப்படியான வார்த்தைகளை சொல்லி நாம் ருக்கியா செய்யலாம். அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் ஷர்ரி மா ஹலக் போன்ற வார்த்தைகளை சொல்லலாம். அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் கதபிஹி வ இகாபிஹி வ மின் ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அன் யஹ்துரூன். அல்லாஹ் தஆலா நபி அவர்கள் அல் குர்ஆனிலே கற்றுக் கொடுப்பதை போன்று ரப்பி அவுது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அவுது பிக ரப்பி அன் யஹ்துரூன் சொல்லலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அலைஹி தவக்கல்து ரப்புல் அர்ஷில் அஸீம் என்று சொல்லலாம். எனவே கண் திருஷ்டி ஏற்படுவதற்கு முன்னால் நாம் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைத்து ருக்கியாக்களை ஓதிக்கொள்வது, சூறாக்களை ஓதிக்கொள்வது, அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பது சிறந்தது. அது தவக்குலுக்கு மாற்றமானது கிடையாது. ஏனென்றால் அஸ்பாபுகளை செய்வதற்கு மார்க்கம் எங்களை தூண்டியிருக்கிறது. நாம் அஸ்பாபுகளை செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அன்ஹுமா ஆகிய சிறுவர்களை, தன்னுடைய பேரப்பிள்ளைகளை அல்லாஹ்விடத்திலே பாதுகாக்குமாறு துஆ செய்திருக்கிறார்கள். இப்ராஹிம் நபி அவர்கள் எப்படி இஸ்ஹாக், இஸ்மாயில் அலைஹிமஸ்ஸலாம் ஆகியவர்களை சிறுவயதிலே இருக்கிற பொழுது அவர்களுக்கு பாதுகாப்பு கேட்டு துஆ செய்திருக்கிறார்களோ அதே வார்த்தைகளை கொண்டு துஆ செய்திருக்கிறார்கள். உஈதுகுமா பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம. இந்த வார்த்தையை நாமும் ஓதலாம். அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்ம மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்ம வ மின் குல்லி ஐனின் லாம்ம. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஓதி பார்க்கிறார்கள், ருக்யா செய்கிறார்கள். நபி அவர்கள் நோய்வாய்ப்பட்ட நேரத்தில் என்ன வார்த்தை சொல்லி ருக்யா செய்கிறார்கள்? பிஸ்மில்லாஹி அர்கீக், அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன். மின் குல்லி ஷைஇன் யுதீக், நாங்கள் இந்த ஹதீதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு நோவினை தரக்கூடிய எல்லாவற்றிலிருந்தும் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பதற்காக உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன். மின் குல் மின் ஷர்ரி குல்லி நஃப்ஸ், ஒவ்வொரு ஆத்மாவின் தீங்கிலிருந்தும் அல்லாஹு தாலா உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன். ஓ ஐனி ஹாசித், அல்லது பொறாமைக்காரனின் கண் திருஷ்டியிலிருந்து ஓதி பார்க்கிறேன். அல்லாஹு யஷ்ஃபீக், அல்லாஹ் உங்களை குணப்படுத்துவானாக. பிஸ்மில்லாஹி அர்கீக். இங்கே பொறாமைக்காரனுடைய கண் திருஷ்டி, கண் திருஷ்டியிலே நாம் சொன்னோம் பொறாமை இல்லாமலும் கண் திருஷ்டி ஏற்பட முடியும். பொறாமைக்காரனுடைய கண் திருஷ்டி மிகவும் பாத பாதகமானது. இது நாம் ராக்கிகளுடைய ருக்கியா செய்பவர்களுடைய அனுபவத்திலே பார்க்கிறோம். அவர்கள் பல நோயாளிகளுக்கு ருக்கியா செய்கிறார்கள். அதிலிருந்து அவர்கள் சொல்லக்கூடிய அனுபவங்கள் இந்த விடயங்களை உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. அந்த ருக்கியா என்ற கலையிலே பொறாமையின் மூலமாக வருகிற அந்த கண் திருஷ்டிக்கு ஐன் ஹார்ரா என்று சொல்வார்கள், சூடான கண் திருஷ்டி. இன்னொன்று ஐன் பாரிதா, வெறுமனே ஆச்சரியத்தின் மூலமாக வருகிற கண் திருஷ்டிக்கு பொறாமை இல்லாமல் வந்தால் ஐன் பாரிதா, அதனுடைய பவர் குறைவாக இருக்கும். பவர் குறைவாக இருந்தாலும் அதனுடைய பொறாமையால் வருகிறதை விட சில நேரம் இது ஒப்பீட்டளவிலே பவர் குறைவாக இருந்தாலும் சில நேரம் சில பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தலாம். எங்களுக்கு தெரியும், அந்த ஹதீதிலே அவர்கள் பார்த்த உடனே அவர் கீழே விழுகிறார். இப்படி பலரும் பலருடைய அனுபவங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். தன்னுடைய சொந்த மகளை அழகாக மணமகளாக வைத்து ஒரு தாய் பார்க்கிற பொழுது அந்த மணமகள் கீழே விழுகிறார். தாய்க்கு அந்த தன் மகள் மீது எந்த பொறாமையும் இருக்காது. இது பலருடைய அனுபவத்திலே நாங்கள் பார்க்கிறோம், கேட்கிறோம். உறுதியானவர்கள், நம்பிக்கையானவர்கள் சொல்கிற செய்திகளை பார்க்கிறோம். ஆனால் பொறாமையோடு வருகிற பொழுது அதனுடைய தீங்கு அதிகமாக இருக்கும். அதனால் தான் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே குல் சூறாக்களிலே பாதுகாப்பு தருகிறோம். வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரனுடைய தீங்கிலிருந்து. பொறாமைக்காரனுடைய தீங்கிலே மிக முக்கியமான தீங்கில் ஒன்றுதான் ஐனு ஹாசித். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த துஆ சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். பொறாமைக்காரனின் கண் திருஷ்டி. இவ்வளவு ஹதீஸ்கள் இருந்தாலும் சிலர் அவர்களுடைய பகுத்தறிவை நம்பி வஹியை மறுப்பார்கள். அப்படியான பாவிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை ஆக்கக்கூடாது. அப்படியானவர்களுக்கு பாதுகாப்பும் இல்லாமல் போய்விடும். நபி அவர்களுக்கு ஒரு காட்டிய ஒரு வழியை அவர்களுக்கு ஆயிரம் ஹதீஸ் ஆயிரம் வழியிலே எந்த வகையிலே மறுக்க முடியாமல் வந்திருந்தாலும் கூட அவர்கள் மறுப்பார்கள். நபி அவர்கள் ஐனு ஹக் என்று தெளிவாகவே சொல்லியிருக்கிறார்கள், அதையே மறுக்கிறார்கள். பகுத்தறிவு என்பது ஒரு எல்லைக்குட்பட்டது. ஆனால் அந்த பகுத்தறிவின் எல்லைக்கு வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு விடயத்திலே பகுத்தறிவை பயன்படுத்துவது எவ்வளவு ஒரு முட்டாள்தனம். அதை பகுத்தறிவு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய முட்டாள்தனத்தை. எல்லாவற்றுக்கும் எல்லை இருக்கிறது. எங்களுடைய பார்வைக்கு எல்லை இருக்கிறது, செவிப்புலனுக்கு எல்லை இருக்கிறது, எங்களுடைய அறிவுத்திறனுக்கு எல்லை இருக்கிறது. அதற்கு அப்பால் பட்ட ஒன்றை எங்களால் பார்க்க முடியாது. எங்களுடைய பெரிய ஒரு சவுண்டை எங்களால் கேட்க முடியாது, ஆக சிறிய சவுண்டையும் எங்களால் கேட்க முடியாது. அதே போன்றுதான் எங்களுடைய பகுத்தறிவு. பகுத்தறிவின் எல்லைக்குள்ள உள்ள விடயத்தை மாத்திரம்தான் நாம் பகுத்தறிவால் சிந்திக்க முடியும். பகுத்தறிவுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒன்றை எங்களுக்கு வஹி மூலமாக அல்லாஹ் சொல்கிற பொழுது, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிற பொழுது, அது சரியான வழியில எங்களுக்கு வந்து சேர்கிற பொழுது அதை மறுப்பது மிகப்பெரிய குற்றம். ஷைத்தான்கள் இருக்கிறார்கள் என்பதை எங்களால் மறுக்க முடியாது. சிலருடைய பகுத்தறிவு அதை மறுக்கலாம், மறுத்திருக்கிறது. வானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை சிலருடைய பகுத்தறிவு மறுக்கலாம். ஏனென்றால் அவர்களுடைய பகுத்தறிவுக்கு உட்பட்டதாக அது இல்லை. அது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. வஹி எங்களுக்கு அதை சொல்லி உறுதிப்படுத்தி இருக்கிறது. மறுமை நாளில் நடக்கிற பல விடயங்கள். அதே போன்றுதான் சூனியத்தை பற்றியும் கண் திருஷ்டியை பற்றியும் வஹி எங்களுக்கு சொல்லி இருக்கிறது. எப்படி நாம் மறுப்பது? இதை தங்களுடைய பகுத்தறிவை நிலைநாட்டுவதற்காக வஹியிலே தெளிவாக வந்த விடயத்தை அவர்கள் மனம் ஏற்று நம்பினாலும் அதற்கு என்ன செய்கிறார்கள்? மாற்று விளக்கங்களை கொடுக்கின்றார்கள். இங்கே அவர்கள் பகுத்தறிவை முற்படுத்துகிறார்கள். பகுத்தறிவுக்கு முரண்படுகிற ஹதீஸ்களை என்ன செய்கிறார்கள்? ஒன்று மறுத்து விடுகிறார்கள். ஆயாக்களாக இருந்தால் அதனுடைய கருத்தை திரிவுபடுத்துகிறார்கள். ஹதீஸ்களும் சில நேரம் கருத்துக்களை திரிவுபடுத்துகிறார்கள். இது வழிகேடர்களுடைய வழிமுறை. தங்களுடைய தாங்கள் ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதற்கு மாற்றமாக வரக்கூடிய வஹியுடைய செய்திகளை மறுக்கின்றது அல்லது அதற்கு மாற்று விளக்கம் கொடுப்பது, இது காலாகாலமாக வழிகேடர்களிடமிருந்து வருகிற ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படியானவர்களிடமிருந்து எங்களை, எங்களுடைய சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும்.